கொள்ளணும்.
நீங்களே தெரிந்து கொள்ளணும்.
நாம் இறந்து விட்டால் நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்குதுங்க.
நான் இறந்து விட்டால் நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது.
முக்கியமா நாங்க அதுக்காக தாங்க வந்து பேசுறோம். ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு இடங்களிலையும் நாங்க பேசுவது அதுக்குதான்.
முக்கியமான அதுதான் வந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு இடங்களிலும் நாங்கள் பேசுவது அதற்கு தான்.
நீங்க நினைக்கலாம் இறந்த பிறகு எங்கெங்க போக போறோம், நம்ம சொர்க்கத்துக்கு போவோம்.
நாம இருந்தாலும் எங்கெங்க போறோம்? சொர்க்கத்துக்கு போவோம்.
இல்லைங்க, சொர்க்கத்துக்கு நம்ம போக முடியாது.
இல்லைங்க, சொர்க்கத்துக்கு நான் போகவே முடியாது.
இந்த பூமியில நம்ம கண்கள், கைகள், கால்கள், உடல்கள் முழுவதுமாக பாவம் நிறைந்த உலகம் இது.
இந்த பூமியில கண்கள், கைகள், கால்கள், உடல்கள் முழுவதுமே பாவமான உலகம்.
எந்த திசையில திரும்பினாலும் பாவங்கள் தான்.
எந்த திசையில் திரும்பினாலும் பாவங்கள் தான்.
இந்த பாவத்தெல்லாம் மீறி நம்ம வந்து சொர்க்கத்துக்கு போறதுன்றது சாதாரண விஷயம் இல்ல.
இந்த பாவத்தை நம்ம சொர்க்கத்துக்கு போக சாதாரண விஷயம் அல்ல.
இந்த உலக ஒவ்வொரு மனிதனும் இந்த பூமியில இறந்த பிறகு நாம போகக்கூடிய இடம் ரெண்டே இடம்.
ஒவ்வொரு மனிதனும் இந்த பூமியில் இறந்த பிறகு நம்ம போகக்கூடிய இடம் ரெண்டே இடம்.
எந்த இடம் தெரியுங்களா?
எந்த இடம் தெரியுமா?
ஒன்னு பரலோக ராஜ்யம், இன்னொன்னு நரகம்.
ஒன்னு பரலோக ராஜ்யம், இன்னொன்னு நரகம்.
ரெண்டு தாங்க இருக்கு மேல.
ரெண்டு தாங்க மேல இருக்குது.
மூணாவது இடம் எதுவும் கிடையாதுங்க.
மூன்றாவது எந்த இடம் கிடையாது.
முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும் அதை.
சற்று சிந்தித்து பாருங்கள்.
ஏனென்றால் அநேகர் பாவத்திலே விழுந்து கிடக்குறாங்க.
ஏனென்றால் அநேக பாவத்தில் இருந்து இருக்கிறார்கள்.
அந்த பாவத்துல விழுறதுனால அவங்க பரலோக ராஜ்யத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை.
அந்த பாவத்தில் விழுவதனாலே பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாத ஒரு சந்தர்ப்பம்.
நரகத்தையே நோக்கி போய் கொண்டிருக்கிறாங்க.
நரகத்தையே போய் கொண்டிருக்கிறார்கள்.
நரகம் என்றது என்ன தெரியுங்களா?
நரகம் என்றது என்ன தெரியுமா?
உங்களுக்கு தெரியுமா?
உங்களுக்கு தெரியுமா?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஒவ்வொரு மனுஷனும் இதை தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஒவ்வொரு மனுஷன் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.
மெரினா பீச் இருக்கு இல்லைங்களா?
மெரினா பீச் இருக்குதா?
அங்க தண்ணி இருக்கா?
தண்ணி இருக்குதா?
அந்த தண்ணி முழுவதும் எடுத்துட்டு நெருப்பை கொட்டினா எப்படி இருக்கும்?
அந்த தண்ணி முழு எடுத்துட்டு நெருப்பை கொட்டினா எப்படி இருக்கும்?
முழுவதுமாக நெருப்பு.
முழுவதுமாய் நெருப்பு.
எரிமலை நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, எப்படி எரியுது?
எரிமலை நீங்க பார்த்திருப்பீங்க எப்படி எரியுது.
கந்தகம் நிறைந்த அந்த நெருப்பு, அதுதாங்க நரகம்.
கந்தகம் நிறைந்த அந்த நெருப்பு, இதாங்க நரகம்.
அந்த நரகத்துல தூக்கின்னு போய் இந்த பூமியில நம்ம இறந்த பிறகு நம்முடைய உடல்கள் அழிந்து விடும், உயிர் போயிடும், உடலும் போயிடும்.
அந்த நரகத்தை தூக்கின்னு போய் இந்த பூமியில நம்ம இறந்த பிறகு நம்முடைய உடல்கள் அழிந்துவிடும். உயிர் போயிடும், உடலும் போயிடும்.
ஆனா அந்த ஆத்மா ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அதுதாங்க அழிவு, அதுதாங்க மேல போகும், அதுக்கு தாங்க தண்டனை.
ஆனா அந்த ஆத்மா ஒண்ணு இருக்குதுல்ல, அதுதான் அழிவு. அதுதான் மேலே போகும். அதுக்கு தாங்க தண்டனை.
இது நான் சொல்றது எல்லாமே நாங்களா பேசலங்க, வேதத்துல இருக்குங்க.
நாங்க சொல்றதெல்லாம் வேதத்தின்படி சொல்றது.
தினந்தோறும் நாங்க படித்துக் கொண்டிருக்கிறோம் அந்த வேதத்தை.
தினந்தோறும் வேதத்தை படித்துக் கொண்டிருக்கிறோம்.
இன்றைக்கு அநேகர் அறியாம வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.
இன்றைக்கு அநேகர் சொல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த பூமியில சந்தோஷமா வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.
இந்த பூமியில் சந்தோஷமா வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் நாளையே நம்மை மரணம் நெருங்குமானால் நாம எங்க போவோன்றதை நீங்க கொஞ்சம் சற்று சிந்தித்து பாருங்க.
ஆனால் நாளே நம்மை மரணம் நெருங்குமானால் நாம் எங்கே போவோம் என்று சற்று சிந்தித்து பாருங்க.
வாழ்க்கை இத்தனை நாள் நீங்க யோசிக்கிறனாலும் இன்னைக்கு யோசிச்சு பாருங்க.
வாழ்க்கை இத்தனை நாள் யோசிக்கனாலும் இன்னைக்கு யோசித்து பாருங்கள்.
இதை கேட்பது சற்று கடினம் தான்,
நீ கேட்பது சற்று கடினம் தான், வேதனையா கூட இருக்கும், ஐயோ துக்கமா கூட இருக்கும், என்னால கேட்க முடியல, துன்பமா இருக்க கேட்க முடியாது.
வேதனையா கூட இருக்கும். ஐயோ துக்கமா இருக்கு எனக்கு, என்னால கேட்க முடியலையே, துன்பமா இருக்கேன்னு கேட்கலாம். உண்மைங்க நான் சொல்றது.
நாங்க சொல்றது உண்மை.
வேதத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உண்மை, சத்தியம், ஜீவன் உள்ளது.
வேதத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களும் உண்மை, சத்தியம், ஜீவன் உள்ளது.
இந்த வேதத்தில் இருக்க வார்த்தைகள் தான் நாங்க சொல்றோம்.
இந்த வேதத்தில் இருக்கிற வார்த்தையை தான் நாங்கள் சொல்கிறோம்.
அதனால ஆண்டவர் என்ன சொல்றாரு?
அதனால ஆண்டவர் என்ன சொல்கிறார்?
பாவம் செய்யாதீங்க, பரிசுத்தமாக வாழுங்க.
பாவம் செய்யாதீங்க, பரிசுத்தமாக வாழுங்கள்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
நன்றி. ஆமென்.